இயஞ்ச சுததி தேவி குணபூஷண பூஷணா. இது ஒரு கலை. இவள் வந்து உயர்ந்த ஸ்திரீ. இவள் வந்து இவனுக்கு அனுகூலமாக இருப்பாள் மகாலட்சுமி அப்படின்னு வர, இவனுடைய அந்த சரீரத்தை பார்த்தாலே வைனதஸ்ய வைன்யஸ்ய தட்சிணே ஹஸ்தே திருஷ்டுவா சின்னம் கதாபிருதஹ பாதயோ அரவிந்தஞ்ச தம் வை மேனே ஹரேஹ் கலாம். இவனுடைய உடம்பை பார்த்தாலே பகவான் அப்படிங்கிறது தெரியறது. ஏன் அப்படின்னா கைகளில் கால்களில் சங்கரேகை, சக்கரரேகை, யவரேகை, துவஜரேகை, பத்மரேகை இதெல்லாம் பகவானுடைய ரேகைகள். இப்படி கையை பார்த்தோம்னா சங்கம் இருக்கும், அதில் சங்கம் மாதிரி ரேகைகள் இருக்கும், சக்கரம் மாதிரி ரேகைகள் இருக்கும். யவரேகை, துவஜரேகை அப்படின்லாம் சொல்லுவார்கள். அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். அது கைகளை பார்த்தாலே. இப்போ சாதாரணமாக நமக்கெல்லாம் சாதாரணமாக தானே இருக்குது. அப்படி இல்லாமல் அதை தாண்டி விசேஷமாக இருக்கும். கையில் பார்க்குறதுக்கு சக்கரம் மாதிரி இருக்கும், சங்கம் மாதிரி இருக்கும், துவஜம்னா கொடி மாதிரி இருக்கும், சங்கரேகை சக்கரரேகை, அது மாதிரி பத்மம் மாதிரி இருக்கும், தாமரைப்பூ மாதிரி இருக்கும். இதெல்லாம் அமைஞ்சதுன்னா பகவானுடைய அம்சம் அப்படின்னு. அதே மாதிரியே பகவானுடைய அம்சமாக இருக்க உடனே அவனை பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும் அப்படியான நியமத்தோட சிம்ஹாசனத்தில் உட்காத்தி வச்சு பட்டாபிஷேகம் பண்ணுறார்கள். இவனை பட்டாபிஷேகம் பண்ணுற தேவே பல இடத்துலேருந்து பட்டாபிஷேகத்துக்கு தேவையான பொருள்கள்லாம் வருது. தஸ்யாபிஷேக ஆரப்தா பிராமணீர் பிரம்மவாதிபிஹி அபிஷேச்சனிகான்யஸ்மை ஆஜக்ருஹு சர்வதோ ஜனாஹ. ஜனங்கள்லாம் அவ்வளோ அந்த வேகங்கிறதெல்லாம் நீங்களாக கொடுத்து தயார் பண்ணுறதெல்லாம் போலித்தனமாக தான் இருக்கும். அந்த இயல்பாகவே வரணும் ஜனங்களுக்கு. அந்த ராஜாட்ட உள்ள அபிமானங்கிறது இயல்பாகவே வரணும். நீ பணத்தை கொடுத்து ஐஷன் வந்தேன்னா அது பாட்டுக்கு ஒரு மூலையில் குடிச்சிட்டு ஓரமாக நின்றுட்டு இருக்கும். உண்மையான அபிமானத்தை பார்க்கணும்னா நம்ம பிஎம் போகிற பாதையில் பாருக்கும். இப்போ ஒரு 10 நாள் முன்னாடி கூட ஸ்ரீரங்கம் வந்திருந்தா இரு பக்கமும் ஜனங்கள் நின்று எப்படி கொண்டாடினான், எப்படி அவரை பார்த்தா, எப்படி கொண்டாடினார்கள், பிராமணர்கள் எப்படி ஆசீர்வாதம் பண்ணினார்கள். அதில் ஒரு பிராமணர் அங்கேருந்து அப்படியே கத்தரார், பெரிய வரந்தூரில், எம்பாலயசி தர்மம் துவம் திருத்தியாச்ச நியமேனச்சா அப்படின்னு. நீ எந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறியோ அந்த தர்மமே உன்னை ரட்சிக்கட்டும் அப்படின்னு ராமாயணத்தில் கௌசல்ய ஆசீர்வாதம் பண்ணுறா. அது அப்படியே ஆசீர்வாதம். பிரதமர் அதை திரும்பி பார்த்தார் பார்க்கலேங்கிறது விஷயம் இல்லை. ஜனங்கள்லாம் அப்படி அப்படி ஒரு அபிமானம், இந்த பிரியம் வரணும் ஹிருதயத்திலேருந்து. இவன் நம்மளை ரட்சிக்கிறவன், நமக்கு உண்மையான நன்மையை செய்கிறவன்.
உண்மையான தியாகி, உண்மையான தர்மிஷ்டன் அப்படிங்கிறது, நல்லவன்கிறது ஹிருதயத்தில் படணும். நீங்கள் பணத்தெல்லாம் கொடுத்து சம்பாதிக்கிறதா அதெல்லாம் நீடிக்காது. வருமானம் இருக்கிறவன் தான் கொண்டாடுவான், இல்லைன்னா வெய்வான். அதெல்லாம் நீடிச்சு நிற்காது. இந்த பிருத்து மேலே உள்ள அபிமானத்தினால அத்தனை ஜனங்களும் நதிகள்லாம் வரது, சமுத்திரங்கள்லாம் வரது, கொண்டு வந்து கொட்டுறது. எல்லா விதமான ராஜ சின்னங்கள்லாம் வந்து சேர்றது. குபேரன் சிம்ஹாசனத்தை கொண்டு கொடுத்தான். வருணன் வந்து கொடையை கொடுத்தான். வாயு பகவான் வெண் சாமரத்தை கொடுக்கிறார். தர்மதேவரை மாலைகளை கொடுக்கிறது. இந்திரன் வந்து கிரீடத்தை கொடுத்தான். யமன் வந்து தண்டத்தை கொடுக்கிறான். பிரம்மதேவர் வந்து கவச்சத்தை கொடுக்கிறார். சரஸ்வதி தேவி அழகான ஹாரத்தை கொடுக்கிறார். மகாவிஷ்ணு சுதர்சன சக்கரத்தை கொடுக்கிறார். மகாலட்சுமி அஷ்டைஸ்வரிய சமிருத்தியை கொடுக்கிறார். சிவபெருமான் 10 சந்திரபிம்பங்கள் பொறிக்கப்பட்டதான அந்த வாளை கொடுக்கிறார். அம்பிகையானவள் 100 சந்திரபிம்பங்கள் பொறித்ததான கேடயத்தை கொடுக்கிறார். சந்திரன் வந்து குதிரைகளை கொடுக்கிறான். தொஷ்டா அழகியதான ரதத்தை கொடுக்கிறான். இப்படி ஒவ்வொரு தேவதைகளும் கொண்டு கொற்றார்கள். ஒரு ராஜாவுக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கிறார்கள். அவனை காயகர்கள்னு சொல்லுவார்கள். ராஜசபையில் ஒரு காலத்தில் அந்த வம்சம், அந்த பரம்பரை, அந்த தர்மம் இதனுடைய பெருமையை சொல்லி பாடணும். இன்றைக்கும் பார்க்குற போனோம் மேடையிலெல்லாம் பணத்தை வாங்கின்னு புகழ் பாடுறவர்களை பார்க்குற மத்தியில் அது மாதிரி உள்ளவர்கள் அன்றைக்கே உண்டு. அது பரம்பரையாக இருக்கும். அந்த பரம்பரையை தெரிஞ்சு பாடுவார்கள். அது மாதிரி அவர்கள் பாட ஆரம்பிக்கிற தேவை இவன் சொல்கிறான், அப்படி பண்ணக்கூடாது. மகத்குணான் குணாத்மனி காத்துமீஷா குணானாத்மனி காத்து கர்த்துமீஷா கஸ்தாவகைஹி ஸ்தாவயதே சதோபி தேஸ்யா பவிஷ்யன்னிதி விப்ரலப்தஹ ஜனாவஹாசம் குமதிர்ன வேத. நான் ஒன்றுமே பண்ணலை, இப்போ தான் நான் ராஜாவாயிருக்கேன், என்னை பற்றி கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது? ரொம்ப தப்பு. நான் ஏதாவது செஞ்சாலே அதை நீங்கள் பாடி நான் கேட்கக்கூடாது. ஒருத்தன் தன் புகழ சொல்ல சொல்லி தானே உட்கார்ந்துன்னு ரசிச்சான் அப்படின்னு சொன்னால் அவன் எடுத்த வாந்தியை அவனே சாப்பிட்டான்னு அர்த்தம். புரிந்து சொல்கிறான். ஏன்னா நாய் என்ன பண்ணும் ரோட்டில், அது வாந்தி எடுத்துக்கிட்டு அதுவே சாப்பிடும். அது மாதிரி தன் பெருமையை தானே சொல்லி கேட்கறது. ஜனாவகாசம் குமத்தியம் நவேத. உத்தமமானவர்கள் அதுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். புகழ என்ன சப்ஜெக்டோ அதை பற்றி பேசும்பார்கள். கொண்டாடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டார்கள். ஏன்னா அவன் டியூட்டியை செய்கிறான். என்ன புண்ணியம் உண்டு நான் செய்கிறேன், இதை செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் நீ நான் கொண்டாடணுங்கிறதெல்லாம் விஷயம் வேற, கொண்டாடுறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. பிரபோ ஹியாத்மனஹ ஸ்தோத்திரம் ஜுகுப்சன்னபி விஸ்ருதாக. அவர்கள் நல்ல பாத்திரர்களாக இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய புகழை சொல்கிறத ஒத்துக்க மாட்டார்கள். உலகத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்லும்போது ஸ்தவ்யா ஸ்தவப்பிரியா அப்படிங்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமம் பகவானை பற்றி சொல்லும்போது. ஸ்தவ்யன் அப்படின்னா ஸ்தோத்திரம் பண்ண தக்கவன், ஸ்தவப்பிரியன் அப்படின்னா ஸ்தோத்திரத்தினால் ஸ்தோத்திரம் பண்ணுறதுல விருப்பம் உள்ளவன். கவனித்து கேட்கணும். ஸ்தோத்திரம் பண்ணுற தக்கவன், ஸ்தோத்திரம் பண்ணுற விருப்பம் உள்ளவன், ரெண்டு தகுதி. இதில் ரெண்டாவது தகுதி நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்மளை பற்றி ஒருத்தர் கொண்டாடி பேசினா நமக்கு பிடிக்காதா என்ன? ரொம்ப பிடிக்கும். முதல்ல ஒரு தகுதி சொன்னேன் பாருங்க, ஸ்தவ்யா அப்படின்னு, ஸ்தோத்திரம் பண்ண தக்கவன்னு. அந்த தகுதி நம்மக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. அப்படியே இருந்தாலும் அது நிரந்தரமாக இருக்குமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், யோக்கியமானவர் அப்படின்னு சொல்கிறோம். நானே ரொம்ப பேரை பார்த்துருக்கேன். ஒருத்தர் வந்து ஒரு பெரிய விழாவில் நம்ம சோ இருக்கிறதே ஒருத்தர் பேசினார், பேரை சொல்ல வேண்டாம், அவ்வளோ நேர்மையாக பேசினார். பின்னாடி பார்த்தா அப்படியே சைடு அடித்த மாதிரி பேசினார். நான் அன்றைக்கி ஆச்சரியப்பட்டு போனேன், இவ்வளோ நேர்மையானவாள்லாம் இருக்காளா காந்தியவாதிகள்லாம் அப்படின்னு. பின்னாடி பார்த்தா அப்படியே மாறி போயிடுது. கேட்டால் காலம்னு சொல்லுவாள். இங்க பாருங்க, உங்களுக்கு எப்போ இதை பிடிக்கலையோ அப்போ விலகிக்கலாம், அதுக்காக மனசாட்சிக்கு விரோதமாக பேசலாமா? அது நியாயமா அது? அப்போ ஒருத்தர் மனிதனுடைய குணம்ங்கிறது நிரந்தரமாக இருக்கிறதில்ல. நாமே ஒருத்தர் நல்லவன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் கழிச்சு சில பேர் வந்து சொல்லுவா, நீங்கள் நல்லவன்னு சொல்கிறே அவர் இது மாதிரி காரியத்தை பண்ணாருன்னு. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் பார்க்குறமே, கெட்டவனும் கெட்டவனும் இல்லை, நல்லவனும் நல்லவன் இல்லை, நிரந்தரமாக இருக்கிறது இல்லை. நிரந்தரமான நல்லவனாகவும் யாரும் இருக்கிறதில்ல, நிரந்தரமான கெட்டவனாகவும் யாரும் இருக்கிறதில்லை. அதனால் அவர்களை நாம் கொண்டாட முடியாது, தூஷிக்கவும் முடியாது. அப்போ நிரந்தரமான குணம், நல்ல குணங்கள் யாரிடம் இருக்குது அப்படின்னால் பகவான் ஒத்தன்ட்ட தான் இருக்குது. அதனால் உலகத்தில் உள்ள ஜனங்கள்லாம் யாரை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னால் பகவானை மட்டும்தான் கொண்டாடணும். சத்யுத்தம ஸ்லோக குணானுவாதே ஜுகுப்சிதம் நஸ்தவயந்தி சப்யாஹ தஸ்மாத் பரோக்ஷமனுபஸ்பிருஷ்யதாம் யலம் கரிஷ்யதः ஸ்தோத்திரமபீಚ್ய வாசः. சத்யுத்தம ஸ்லோக குணானுவாதேஹ ஜுகுப்சிதம் நஸ்தவயந்தி சப்யாஹ. பகவானை கொண்டாடினோம் அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப விசேஷம். அதில் நேரத்தை செலவழிக்கிறதுக்கு பதிலாக அற்ப மனிதர்களை கொண்டாடலாமா, அவர்களை பற்றி நாம் பேசி நேரத்தை வீணடிக்கலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு என் காரியத்தை பார்க்க விடுங்கள்னா, என் காரியத்தை பார்க்க விடுங்கள்னா இவன் வந்து முதல்ல லோகக்ஷேமத்துக்காக யாகம் பண்ணுறான். சரஸ்வதி நதி தீரத்தில் 100 அஸ்வமேத யாகங்களை பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவன் பண்ண போகிற காரியங்களெல்லாம் இவர்கள் பாடுறார்கள். அதுக்கு முன்னாடி இந்த பூமியை பற்றின ஒரு ப்ராப்ளம் இருந்தது. பூமி முழுக்க மனிதர்கள் இருந்தாலும் இந்த பூமியில் மழை பெஞ்சுதுன்னா பார்த்தெல்லாம் மலையில் பெய்யும். மலையிலேருந்து பெஞ்சுதுன்னா அப்படியே ஓடி சமுத்திரத்துக்கு போயிடும். ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது. இப்போ நடக்கிறது பாருங்க, அது மாதிரி தான். அதனால இந்த பிருத்து தான் முதல்ல இதை கரெக்ட் பண்ணுறான். எப்படி கரெக்ட் பண்ணுறான்னா, பூமி முழுக்க அங்கங்கே சமப்படுத்தினான். மேடு பள்ளங்களெல்லாம் சமப்படுத்தி மழை பெஞ்சா அந்த ஜலங்கள்லாம் அங்கங்கே தேங்குற மாதிரி ஏரி வேணுங்கிற இடத்துல ஏரியை வெட்டுறது, கண்மாய் வேணுங்கிற இடத்துல கண்மாயை வெட்டுறது, குளம் வேணுங்கிற இடத்துல குளத்தை வெட்டுறது, குட்டை வேணுங்கிற இடத்துல குட்டையை வெட்டுறது, கிணறு வேணுங்கிற இடத்துல கிணறை தோன்றது. ஜலம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லுவார்களோன்னு. உலகத்துக்கு முதலானது எது? ஜீவர்களுடைய ஜீவனத்துக்கு, வாழ்க்கையில் ஜீவனம்னா வாழறது, அதுக்கு எது முக்கியம்னா பர்ஜன்யஸ்ய உபஜீவனம் அப்படிங்கிற தர்மபுத்திர ரட்ச பிரஷ்னத்தில் எது முக்கியமானதுனால் மழை தான். அதனால தான் அந்த காலத்தில் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தா இந்த மாதிரி பஞ்சாங்கம் வாசித்தா இந்த வருஷம் மழை எப்படி இருக்கும்னு கேட்பா. அண்ணா பெய்யுமா அப்படின்னு கேட்பா. பார்த்துட்டாலே உங்கள் ஊரில் நன்னா மழை பெஞ்சுதா அப்படின்னு கேட்பா. நான் எப்போ மெட்ராஸ் போனாலும் இந்த மதுராந்தக ஏரியை பார்த்துட்டே போவேன். இந்த வருஷம் பார்க்குறேன் தண்ணியே இல்லை சுத்தமாக. இத்தனை மழை பெஞ்சுதுன்னு சொல்கிறா, தண்ணியே இல்லை. முதல்ல இந்த மதுராந்தக ஏரியை தூரே வாரல்ல, ஜம்முன்னு வாரணும் அதை. நான் இப்போ 20 வருஷம் முன்னாடியே இந்த மதுராந்தக ஏரியை பார்த்துருக்கேன். அப்படியே அலை அடிச்சு நிற்கும் ஜலம், அது செங்கல்பட்டெல்லாம். இன்றைக்கி பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி இல்லை, மதுராந்தகம் ஏரி இல்லை. பேஞ்சுதா பேயவே இல்லையா? ஒரே எங்கே பாரு மேடாக இருக்குது. என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? அங்கங்கே ஏரிகள்லாம் சுத்தமாக, ராஜாக்கள்லாம் வந்தால் முதல் வேலை அதை தான் பண்ணுவாள். அப்போ தான் பூமி முழுக்க சமிருத்தியாக ஜலம் இருக்கும், ஜீவராசிகளுக்கு உபயோகமாக இருக்கும், செடி கொடிகள்லாம் நல்லா வளரும். கஸ்மாத் ததார கோரூபம் தரித்ரி பகுரூபிணி பிரகிருத்யா விஷமாதேவி கிருதாகேன சமாகதம்.
இதை விதுரர் கேட்கிறார், அதுக்கு பதில் சொல்கிறார். இதெல்லாம் சரி பண்ணுறார். சரி பண்ணி பூமியை பயன்பாட்டுக்கு கொண்டு வரா. ஏன்னா ஜனங்களுக்கு யாகங்கள்லாம் பண்ணினா மழை பெய்யணும். மழை பெஞ்சால் பூமி அந்த மழையை வாங்கிட்டு பதிலுக்கு பயிர்களாக கொடுக்கணும், தானியங்களாக கொடுக்கணும். அது மாதிரி தானியங்களாக கொடுக்கலன்னு ஒன்று அந்த பூமியை தண்டிக்கணும்னு இவன் கிளம்ப பூமியானவள் கோ ரூபத்தில் எடுக்க, ஏன்னா நீ தண்டிக்காத, எங்கிட்டேருந்து எப்படி நீ கறக்கணும் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கோன்னாள். மாட்டை கறக்கிறது எப்படி? மாட்டை எப்படி கறப்பா? சொரப்பு விட்டு கறக்கணும். அந்த காலத்துலெல்லாம் கண்ணூட்டியை ஊட்ட விட்டால் உடனே காம்பு சுரந்துடும், அப்புறம் மாடு கறப்பா. அது மாதிரி இங்கே கன்றுகளாக யாரை பண்ணினார்கள்னா அந்தந்த தேவை உள்ளவர்கள் கன்றாக வந்தார்கள். மண் பாத்திரம் பண்ணுறவர்கள் ஒரு வகை, சிற்பிகள் ஒரு வகை, ரத்தன வியாபாரிகள் ஒரு வகை, தாது பொருட்களை செய்கிறவர்கள் ஒரு வகை, விவசாயம் பண்ணுறவர்கள் ஒரு வகை. இவ எல்லாருமே பூமியிலேருந்து தான் எடுத்தாகணும் எல்லாத்தையும். இத்தனையும் எங்கேருந்து வருது நமக்கு? இத்தனை இண்டஸ்ட்ரிகள், இத்தனை தொழிற்சாலைகள், இத்தனை உற்பத்திகள்லாம் எதை வச்சுன்னா கனிமப் பொருளை வச்சுன்னு தான். இன்றைக்கி பார்த்தோம்னா என் தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ஒரு ஆற்றுல மணல் கிடையாது, ஒரு ஆற்றுல மணல் கிடையாது. எல்லா மணலும் சொல்ல ஒரு நாளைக்கு 10,000 லாரி, 20,000 லாரின்னு அதர் ஸ்டேட்டுக்கு அதர் கண்ட்ரிக்கு போயிடுது. ஒரு 20 வருஷத்துக்குள்ளே நாசம் பண்ணி தொலைச்சுட்டார்கள். ஒரு இடத்துல நல்ல ஜலம் கிடையாது, ஒரு இடத்துல ஏரி கிடையாது, ஒரு இடத்துல குட்டை கிடையாது, ஒரு இடத்துல குளம் கிடையாது. நீ தினம் பிச்சை தான் எடுக்கணும். இது மாதிரிலாம் பண்ணால் தினம்தான் பிச்சை எடுக்கணும். கரெக்டாக அங்கங்கே தடுப்பணைகளை கட்டி, தடுப்பணையை கட்டினா மணல் அள்ள முடியாது. அதுக்காக எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் தடுப்பணை கட்டுறது கிடையாது. ஏன்னா ஜலம் ஃபுல்லாக நிற்கும், மணல் எடுக்க முடியாது, இந்த திருட்டுத்தனங்கள்லாம் பண்ண முடியாதுன்னு. வரப்போகிற வாழாது நல்ல வாழை அமைஞ்சு நமக்கு நல்லபடியாக அமையணும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வயத்தெரிச்சலாக இருக்குது தேசத்தை பார்க்குறது. இத்தனை நாசம் பண்ணின பிறகும் இந்த தேசத்தில் உள்ள மக்கள் உழைப்பாளிகளாக இருக்கிறதுனால தான் இந்த தமிழ்நாடு வந்து முதலிடம் ரெண்டாயிடம்லாம் வர்றது காரணம் என்னென்னா ஜனங்கள் அதை தாண்டி உழைக்கிறாள். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அமைஞ்சதுன்னா உலகத்திலேயே முதல் நாடாக இருக்கும் தமிழ்நாடு. என்ன வளம் இல்லை இத்திருநாட்டில்னு உட்காந்துன்னு கேட்கிறார் பாரதியார். அது மாதிரி ஒரு தேசம் அது. அதெல்லாம் கரெக்ட் பண்ணினார் பிருத்து. அதனால் அவருக்கு இந்த பூமிக்கு பிருத்திவி அப்படின்னு பெயர். இவர் வந்து 100 அஸ்வமேதம் யாகம் பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினார். சரஸ்வதி நதிக்கரையில் யாகம் பண்ணும்போது அதாட்சி தீட்சத ராஜா தூ ஹயமேதசதேன சஹ பிரம்மவர்த்தே மனோக்ஷேத்ரே எத்திர பிராச்சி சரஸ்வதி. பத்ரிநாத்தில் மேலே இருக்குது சரஸ்வதி நதிங்கிறது.
அந்த இடத்துல போய் யாகம் பண்ணுறார். யாகம் பண்ண ஆரம்பித்தா பகவானையே தான் நம்பியிருக்கான் பிருத்து. பூமி முழுக்க செழிப்பாக இருக்குது. 100 யாகத்தில் 99 யாகம். 100 யாகம்ங்கிறது எப்படின்னா, 100 அஸ்வமேதம் யார் பண்ணுறாலோ அவள் இந்திரன். இதுதான் கணக்கு. இந்திரன் அப்படின்னு தனியாக ஒரு பர்த்து கிடையாது, பிறப்பு கிடையாது. பின்ன 100 அஸ்வமேதம் யார் பண்ணினாலோ அவர்கள் இந்திர பதவியை அடைஞ்சிருவார்கள் அப்படிங்கிறது தான் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்திரன் என்ன பண்ணுவான், அந்த யாகத்தை பண்ண விடமாட்டான். அதுக்காக என்ன பண்ணுறான் அவன், இவர் யாகம் பண்ண ஆரம்பித்த உடனேவே 99 யாகத்தை பண்ணிவிட்டார். 100வது அஸ்வமேதத்தை பண்ண விடலை. சரமேனாஸ்வமேதேன யஜமானே யஜுஷ்பதிம் வைன்யே யஜ்ஞ பசும் ஸ்பர்தன் அனபோவாகத்திரோஹிதா தமத்ரிர்பகவானைக்ஷத் அத்வரமானம் விஹாயசா ஆமுக்தமிவ பாகண்டம் யோ தர்மே தர்ம விப்ரமஹ அத்ரினா சோதிதோ ஹந்தும் பிருதுபுத்ரோ மகாரதः அன்வதாவத சங்கிருத்ய திஷ்ட திஷ்டேதி சாப்ரவீத். இவர் 100வது யாகம் பண்ணும்போது அந்த யாகத்துக்கு சம்பந்தப்பட்டதான குதிரையை இந்திரன் திருடின்னு போகிறான். எப்படி திருடின்னு போகிறான்னா, சாது வேஷம் போட்டுண்டு திருட்டுத்தனம் பண்ணுவார்கள்ங்கிறத இந்திரன் தான் காமிக்கிறான். இந்த கிராமத்தில் ஒரு வச்சனம் வரும், நல்லவன் வரான் சொம்பெடுத்து உள்ள வைன்னு சொல்லுவார்கள். ரொம்ப நல்லவன் வரான் சொம்பெடுத்து உள்ளே வச்சிரு அப்படின்னு பார்த்தா விபூதி ருத்ராட்சம் அமக்கலமாக இருக்கும், சாமான் காணா போயிடும். அது மாதிரி வேஷத்தில் தான் இப்போ திருட்டு ஜாஸ்தியாக நடக்கிறது. இதெல்லாம் நல்லவர்கள்னு நாம் நம்புறமோனோ. இன்றைக்கும் உலகம் எந்த வேஷத்தை நல்லவர்கள்னு நம்புறதோ அந்த வேஷத்தில் திருடலாம் அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்தவனே இந்திரன் தான். தலையை மொட்டை அடிச்சிருந்து வெள்ளை வேஷ்டியை கட்டிண்டு மௌன விரதத்தோட இப்படி ஒரு வேஷத்தில் வந்தான். இன்னொரு வேஷம் தலையை மொட்டை அடிச்சுன்னு காஷாயத்தை கட்டிண்டு கலர் வஸ்திரத்தை கட்டிண்டு அப்படி ஒரு வேஷத்தில், இது மாதிரி ஒவ்வொரு வேஷத்தில் வரான். இதெல்லாம் தான் பாகண்ட மதங்களுக்கு அடையாளமாச்சு. யஜ்ஞத்விட்டா உள்ள யாகத்தை துவேஷிக்கக்கூடிய மதங்கள் இதுலேருந்து தான் உண்டாகிறது. அதில் பிரதானமானது பௌத்த மதம். பௌத்த மதம் நம்ம ஹிந்து மதத்திலேருந்து ஒரு பிரிவு தான், அது உபதர்மம்னு தான் அதுக்கு பெயர்.
புத்த பிக்ஷுக்களை பார்த்தா நாம் போட்டுக்கிற அந்த வேஷ நம்ம சன்னியாசிகள்லாம் என்ன போட்டுருக்காலோ அதுதான் போட்டுருப்பா. ஆனால் நம்ம வேதங்களில் சொல்லப்பட்ட ஹிருதயஸ்தானமான யாகத்தை அவர்கள் ஹிம்சேம்பார்கள். ஹிம்சைன்னா அதில் ஆட்டை உபயோகப்படுத்துகிறார்கள். பசுன்னா பசுமாடு இல்லை, பசுன்னு அதில் உபயோகப்படுத்துகிற ஜீவனுக்கு பெயர். குதிரையை உபயோகப்படுத்துகிறார்கள் அப்படிலாம் சொல்லுவார்கள். அது ஒரே ஒரு இது யாகத்துக்காக உபயோகப்படுத்துறது. அந்த விஷயத்தை விடுவோம். அதை ஹிம்சேன்னு சொல்கிற அந்த மதத்தில் உள்ளவர்களுடைய வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களை சாப்பிட்டா இன்றைக்கி உலகத்திலேயே அதிகமாக மாம்சம் சாப்பிட்ற தேசம் எது? அதுதான் இந்த கேள்வியே. எதை வேணாலும் சாப்பிட்லாங்கிறது. இப்போ இந்த பாரத தேசத்திலலாம் எடுத்துட்டா கூட இது ஆடு, மாடு, மீன், கோழி இப்படி தான் சாப்பிடுவார். இதே இந்த பௌத்த மதம் வியாபிச்சிருக்கக்கூடிய தேசங்களெல்லாம் பார்த்தெல்லாம் ஒன்றை மிச்சம் வைக்கிறது கிடையாதவா. மலைப்பாம்பு என்ன, வௌவால் என்ன, பல்லி என்ன, பறவை என்ன, தவக்கலை என்ன, பார்த்தாலே வயித்த குமட்டும். அது மாதிரி ஒன்றை மிச்சம் இல்லாமல் சாப்பிட்றார்கள். கேட்டால் அதை ஹிம்சை அஹிம்சை அப்படின்னு சொல்கிறார்கள். நம்ம மதம்தான் அஹிம்சையை போதித்த மதமே. மற்ற மதங்கள்லாம் பேருக்கு தான், அவுட்லெட் தான், உள்ளுக்குள்ளே ஹிம்சை தான். அதுதான் அந்த சம்பந்தர் சரித்திரத்தில் சொல்லுவார். அப்பர் சுவாமிகள் வந்து சம்பந்தரை போகாதீங்கோம்பர் மதுரைக்கு. ராணி மங்கையர்கரசியார் கூப்பிட்டார்னு உடனே இவர் வந்து வேதாரண்யத்துலேருந்து கிளம்புவர். நீங்கள் போகக்கூடாது, ஏன்னா இப்போ வந்து காலம் சரியில்லை, தீதிரு நட்சத்திரங்கள் திதிகள் இது மாதிரி உள்ள காலங்களில் பிரயாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ சம்பந்தர் சொல்லுவார், கோளறு பதிகம் பாடி சொல்லுவார், இதெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது, நவகிரகங்கள்லாம் நமக்கு அனுகூலமாக தான் இருக்கும். வேயுரு போ தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல நிந்தியல் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல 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 அடியாரவர்க்கு மிகவே.
அபூர்வமான நவக்கிரக தோஷங்களை போக்கக்கூடியதான பதிகம் இது. யாருடைய ஹிருதயத்தில் எம்பெருமான் தியானிக்கப்படுகிறானோ நினைக்கப்படுகிறானோ அவர்களுக்கு ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படிங்கிறார். அப்போ சம்பந்தரை பார்த்து சொல்கிறார், நீங்கள் போகக்கூடிய அந்த மதுரையில் சமணர்கள் இருக்கார்கள், அவர்களுடைய கொள்கை அப்படிங்கிறது அஹிம்சைங்கிறது, அஹிம்சையை ஸ்தாபிக்கிறது, நிலைநாட்டுவது அப்படிங்கிறது. கொல்லாமை அப்படின்னு தமிழில் சொல்லணும். அதுக்கு கொல்லாமைங்கிறது கொள்கை. அந்த கொல்லாமைங்கிற கொள்கையை நிலைநாட்டுவதற்கு எத்தனை கொலை வேணாலும் பண்ணுவான்னு சம்பந்தரை பார்த்து சொல்கிறார் நாவுக்கரசர். ஏன்னா அவர் அனுபவிச்சிருக்கார் அதெல்லாம் இந்த சமணர்களால். அது மாதிரி சில மதங்களை உலகத்தில் கிளம்பினது இந்த இந்திரனால தான் பாகவதன் சொல்கிறது. அதெல்லாம் பாகண்டம் யோ தர்மே தர்ம விப்ரமஹா, இதெல்லாம் பார்த்து நல்லவன் மாதிரி காட்சி கொடுக்கக்கூடியதான தீயவர்கள் அப்படின்னா. அப்போ தான் அத்ரி சொன்னார், அந்த யாகத்தில் இருக்கக்கூடிய அத்ரிங்கிற மகரிஷி சொன்னார், அவனுடைய பிருத்துவோட மூத்த மகனுக்கு விஜிதாஸ்வன்னு பேர். இதனால தான் அவனுக்கு விஜிதாஸ்வன்னே பேர், அந்தர்தானங்கிற பேரும் அவனுக்கு உண்டு. புடிடாத போறானே அவன் வந்து நல்லவன் இல்லை இந்திரன்னா, இந்திரனை புடி அப்படின்னு உடனே பிடிச்ச அந்த இதை கொண்டு வந்தார்கள். அந்த வேஷத்தை அதிலேருந்து மற்றவர்கள்லாம் ஃபாலோ பண்ணுறார்கள். இது மாதிரி பல வேஷங்கள், திகம்பரனாக வர்றது, செவ்வாடை அணிந்து வர்றது, காபாலிகன் போல வர்றது, இந்த மாதிரி வேஷங்கள்லாம் வந்து ஒவ்வொரு தடவையும் இவன் எடுத்துன்னு போன உடனே ராஜா பிருத்து என்ன பண்ணினா வில்லையும் அம்பையும் பூட்டிட்டான். ஒரு தடவை பூட்டி அந்த இந்திரனை நான் வதம் பண்ணிடுறேன் அப்படிங்கிறது அத்திரி முதலிய மகரிஷிகள் பண்ணால் சொன்னால் நீ சொல்ல பண்ணக்கூடாது அப்படின்னா. ஏன் அப்படின்னா அது வந்து சாஸ்திரம் ஒத்துக்காது. நீ இப்போ எஜமானனா சங்கல்பிச்சுன்னு உட்காண்டிருக்க, யாகத்தில் சங்கல்பிச்சுன்னு உட்காந்துனுட்டா பலி கொடுக்கக்கூடாது. அங்கே விதிக்கப்பட்ட பலியை தான் கொடுக்கலாம், அவிகிதமான பலி பண்ணக்கூடாது. பண்ணினா அது பாபமாக போயிடும். அது அதனால் நீ பண்ணாத, நாங்கள் பார்த்துக்கிறோம். எப்படி யாகத்தை கெடுக்க வந்தால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் வழி சொல்றதுக்கு. அதனால் அந்த ரீதியில் நவத்யோ பவதான்மிந்திரஹ யத்யஜ்ஞோ பவதனுஹு எஞ்சிகாம்சத யஜ்ஞேன யஸ்யேஷ்டாஸ்தனவஹா சுராஹ. நீ கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை யாகத்திலேருந்து கட்டி அவனை கொண்டு வந்து ஆகுதியாக கொடுக்கணும் அப்படின்னு தேவதைகள் அந்த மந்திரத்தினால ரிஷிகள் முயற்சி பண்ண, அப்போ பிரம்மா வந்து சொன்னார், இந்த யாக இந்திரனை ஒன்றும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த மன்வந்தரத்துக்கு இவன் தான் இந்திரன்னு நான் நியமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் இவனை கொன்னுட்டேன்னா அந்த என்னுடைய வாக்கு பொய்யா போயிடும். ஒரு சமயம் ராவணனுக்கும் யமதர்மராஜனுக்கும் சண்டை வந்தது. அந்த சண்டையில் என்ன பண்ணிவிட்டார் யமதர்மராஜன், தன்னுடைய தண்டத்தை எடுத்துட்டார். தண்டத்தை எடுத்து ராவணன் மேலே போட போயிட்டார். ராவணனுக்கு வரன் கொடுத்தது பிரம்மா தான். உன்னை மனிதர்கள் வானரங்களை தவிர யாராலையும் உனக்கு வதம் ஏற்படாது, எந்த ஆயுதத்தினாலையும் உன்னை கொல்ல முடியாதுன்னு வரம் கொடுத்தது அவர் தான். யமதர்மராஜனுடைய தண்டத்துக்கும் சக்தி கொடுத்தது பிரம்மா தான். இதை யார் மேலே போட்டாலும் அவர்கள் அதை கொல்லும் அப்படின்னு. இப்போ எது நிறைவேறும்? இதை போட்டால் அது அந்த அந்த வரன் பொய்யா போயிடும், அவனை காப்பாற்ற போனால் இந்த வரன் பொய்யா போயிடும். அப்போ யமதர்மராஜனை கூப்பிட்டு சொல்கிறார், நீ போடாதரான்னு பிரார்த்திச்சின்றார் பிரம்மா. அது மாதிரி இங்கே தடுத்து நீ அதை பண்ணாத, உனக்கு வந்து 100 அஸ்வமேத பலனை நான் தரேன். அதுக்கு அவன் சொன்னான், எனக்கு இந்திர பதவி வேண்டாம்னா. ஏன் அப்படின்னு சொன்னான், நான் சொர்க்கம் போகணுங்கிற ஆசையில் இந்த யாகத்தை பண்ணலை, பின்ன நான் இருக்கிற இந்த பூமியையே சொர்க்கமாக பண்ணணும் அப்படின்னு தான் இந்த யாகத்தை பண்ணுறேன். இந்த பூமியே சொர்க்கமாக பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் தான் பண்ணுறேன்னு சொல்லி இவன் பிருத்துராஜன் இந்த பூமியை அப்படி சொர்க்கமாக பண்ணி ராஜ்ய பரிபாலனம் பண்ணின்னு வர, அவனுடைய யாகத்துக்கு அவன் யாகம் பண்ணுற இடத்துக்கு சனகாதிகள் வரார்கள். பகவானபி வைகுண்டா சாகம் மகவதா விபு யஜ்ஞைஹி யஜ்ஞபதிஸ்துஷ்டா யஜ்ஞபுகு தமபாஷதா. பகவானே நேர வர அந்த யாகத்துக்கு பிருத்துக்கு அனுகிரகம் பண்ண, பிருத்து பரம சந்தோஷப்பட, சனகாதி மகரிஷிகள் வர, என்ன வரன் வேணும்னு பகவானை பற்றி ஸ்தோத்திரம் பண்ண, என்ன வரன் வேணும்னு கேட்க, எனக்கு வந்து விதஸ்வ கர்ணாயுத மேஷமே வரஹான்னு பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறான். பகவான் கேட்கிறார், உனக்கு என்ன வரன் வேணும்னு கேட்டார். எனக்கு 10,000 காது வேணும்னா. ஏன் அப்படின்னு சொன்னால், எல்லாரும் வந்து பகவத் குணம் சொல்கிறாள் என்கிட்ட, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு, நான் சம்பாவனை பண்ணுறேன் அப்படிங்கிற ஆசையினால் அவர்கள் வரல, நான் அதை அனுபவித்து கேட்குறேன் அப்படிங்கிறதுனால எங்கிட்ட வந்து பகவத் குணம் சொல்லணும்னு ஆசைப்படுறார்கள். அவர்கள் சொல்கிற அந்த பகவத் குணத்தை நான் அனுபவித்து கேட்கறதுக்கு எனக்கு 10,000 காது வேணும். வேத பிரார்த்தனை அது பத்ரங்கர்ணே விஸ்ருணுயாம தேவா.
என் காதுகள் எப்போதும் நல்லவைகளையே கேட்கணும் அப்படின்னு பிருது பிரார்த்திச்சுன்ற பரியந்தம் இன்றைய சரித்திரம். மேலே சனகாதிகளுடைய அனுகிரகம், பிருத்துவனுடைய வம்சம் முதலியவைகள்லாம் சொல்லி பிரச்சேதசர்கள் பிராச்சீன பர்ஹிஷத்துன்னு ஒருத்தன் யாகம் பண்ணுறார். நாரதர் வந்து அவருடைய யாகசாலையில் வந்து திருப்பி எதுக்காக இந்த துருவ சரித்திரத்தை ஆரம்பித்தாருங்கிற கதையெல்லாம் சொல்லி புரஞ்சனனுடைய சரித்திரத்தோட இந்த நாலாவது ஸ்கந்தமானது பூர்த்தியாகிறது. பலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரே தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.